திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். அணுகினும் சேயவன் அங்கீர் கூடி நணுகினும் ஞான கொழுந்தென்று நல்கும் பணுகினும் பார்மிசை பல்லுயிராகி தனுகினும் மண்ணுடல் அண்ணல் செய்வானே.
திருச்சிற்றம்பலம். அணுகினும் சேவனும் அங்கியில் கூடி என்று தொடங்கும் பாடலின் விளக்கத்தை இப்பொழுது காணப்போகிறோம். இறைவன் ஆறு உயிர்களுடன் கலப்பால் ஒன்றாய் கூடி இருந்தாலும் அந்த உயிர்களின் கட்டு அறிவிற்கும் சிற்றறிவிற்கும் எட்டாத சேமியாக விளங்குகிறான். சேமியன் ஆவான். இது கற்பாரோடு கலந்து கற்பிப்பார். அரண் குறியாயினும் கற்பார் காணா அறிவார் காண். அவ்யுக்தன் உயிர்ப்பு மூச்சு பயிற்சி, அதாவது பிராணாயாமம் மூலத்தீயுடன் ஒன்றி திருவருளால் மேல் நோக்கி செல்ல வேண்டும். அப்படி சென்றால் திருவடி உணர்வாகிய ஞானக் கொழுந்தினை அன்பு சிவன் நல்கி அருள்வான். பல் உயிர்களையும் அந்த உயிர்களுக்கு ஏற்ற பணியில் செலுத்தி உடனாய் நிற்பினும் அந்த உயிர்களுடன் கலந்து தங்கினும் பொருள் தன்மையால் வேறாக உள்ளவன். அவன் அருள் வழி நிற்பார்க்கு மலம் கழுவப்படும். மலம் கழுவப்படவே அந்த உயிர் தலைமையை நோக்கி சென்று சாயுஜ்ய பதவி அடையும். இதுவே சரணாகதி. இந்த பாடல் சிவனின் அளப்பரிய தன்மையையும் அவன் ஆன்மாக்களுக்கு எவ்வாறு ஞானத்தை அருள்கிறான் என்பதையும் விளக்குகிறது. அணுகினும் சேவனும், அணுகினும் என்றால் அண்மையில் இருந்தாலும் அருகில் இருந்தாலும், சேயவனும், சே என்றால் தூரம், தூரத்தில் இருந்தாலும், அதாவது அருகில் இருந்தாலும் தூரத்தில் இருந்தாலும். இதன் பொருள் என்ன? இறைவன் அதாவது சிவன் அடியவர்களுக்கு மிகவும் அருகிலும் இருக்கிறான், அதே சமயத்தில் எட்டாத வெகு தூரத்திலும் இருக்கிறான். அவன் எங்கும் நிறைந்தவன் என்பதை இது உணர்த்துகிறது. அங்கீர் கூடி நடிகினும் ஞான கொழுந்தொன்று நல்கும். அங்கீர் கூடி என்றால், அங்கே என்றால் நெருப்பு, நெருப்புடன் கூடி நெருப்பை போல ஒளிர்ந்து அழிக்கும் சக்தி கொண்டவன் அவன் அல்லவா? இது சிவனின் ருத்ரத்தன்மையையும் அக்னியின் வடிவமாக அவன் இருப்பதையும் குறிக்கும். நணுகினும் நெருங்கினாலும் அணுக்கமானாலும் ஞான கொழுந்தொன்று நல்கும். ஞானம் என்னும் இளம் தளிரை, அதாவது ஞான ஒளியை, அறிவை அவன் அருளுவான். இதன் பொருள் என்ன? சிவன் நெருப்பை போல சுடர்விட்டு பிரகாசிக்கும் தன்மையுடன் இருந்தால் கூட அவனை யார் நெருங்குகிறார்களோ அவர்களுக்கு ஞானமாகிய கொழுந்தை, அதாவது பேரறிவை அருளுவான் என்பது கண்கூடாக காணலாம். பணிகிலும் பார்மிசை பல்லுயிராதி. பணிகிலும் என்றால் வணங்கினாலும் பணிந்தாலும், பார்மிசை என்றால் இந்த பூமியில், பல்லுயிராதி என்றால் பல உயிர்களின் ஆதியாக மூலமாக இருந்து கொண்டு இந்த பூமியில் உள்ள கோடான கோடி உயிர்களின் மூல காரணமாய் இருந்து ஆதியாக விளங்கும் சிவன் தன்னை வணங்கும் உயிர்களுக்கு அருள் புரிகிறான் என்ற கருத்தை தெரிவிக்கிறது.
தணிகினும் மண்ணு பல் அண்ணல் செய்வா. தணிகினும் என்றால் தணிதல் என்றால் குளிர்வித்தல், அமைதிப்படுத்துதல். இங்கு வெப்பத்தை தணிப்பது போல. இது அழித்தலுக்கு பிறகு படைத்தலை குறிக்கலாம் அல்லது உயிர்களின் கர்ம வினைகளை குறைப்பதை குறிக்கலாம். மண்ணுப்பல் என்றால் நிலைபெறச் செய்வான், ஸ்திரப்படுத்துவான். அண்ணல் செய்வா அந்த பெருந்தகை சிவனை கூறுகிறது. இதன் பொருள் என்ன? பிரளய காலத்தில் அனைத்தையும் தணித்து அழித்தாலும் பின்னர் அந்த பூமியில் பல உயிர்களை மீண்டும் தோற்றுவித்து நிலைபெறச் செய்யும் ஆற்றல் அந்த பரம்பொருளான சிவனுக்கே உண்டு. அவன் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்தொழில்களையும் செய்பவன். சுருக்கமாக சொன்னால் இந்த பாடலில் இறைவன் சிவன் அருகில் இருப்பவனாகவும் தூரத்தில் இருப்பவனாகவும் எங்கும் நிறைந்தவனாக இருக்கிறான். அவன் நெருப்பை போல சுடர்விட்டாலும் தன்னை நெருங்கும் அடியவர்களுக்கு ஞான ஒளியை அருளுகிறான். இந்த பூமியில் உள்ள பல்லுயிர்களுக்கும் ஆதியாக இருந்து அவற்றை படைத்து காத்து இறுதியில் தனது அருளால் மீண்டும் நிலைபெறச் செய்கிறான் என்று போற்றுகிறது. இந்த திருமந்திர பாடல் சிவனின் தட்சிணாமூர்த்தி வடிவத்தையும் அவர் ஞானத்தை அருளும் தன்மையும் மிக அழகாக பிரதிபலிக்கிறது. ஒரு காலத்தில் ஜனகர், சனாதனர், சனத்குமாரர், சனந்தனர் ஆகிய 4 முனிவர்கள் உலகியல் மாயைகளில் சிக்கி உண்மையான ஞானத்தை தேடி அலைந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு குரு தேவைப்பட்டது. பல குருமார்களை நாடி சென்றும் அவர்களுக்கு தெளிவான ஞானம் கிடைக்கவே இல்லை. சாதாரண போதனைகள் அவர்களின் ஐயங்களை போக்கவே இல்லை. அவர்கள் பரமஞானியை காண விரும்பினார். அவர்கள் தவத்தில் ஆழ்ந்தனர். அவர்களின் தவத்திற்கு இறங்கிய சிவபெருமான் ஆழமான ஞானத்தை அருளும் தட்சிணாமூர்த்தியாக ஒரு ஆலமரத்தின் கீழ் வீற்றிருந்தார். அணுகினும் சேவனும். முனிவர்கள் தட்சிணாமூர்த்தியின் இருப்பிடத்தை அடைந்த போது அவர் அவர்களுக்கு அருகிலேயே அமர்ந்திருந்தார். ஞானத்தின் வடிவமாக புரிதலுக்கு அப்பாற்பட்ட சேவனாகவும் அகந்தை உள்ளோருக்கு எட்டாதவனாகவும் இருந்தார். அவர் பேசுவதில்லை, போதிப்பதில்லை. அவர் மௌனமாக இருந்தார். ஆனால் அந்த மௌனமே பேரு அறிவாக இருந்தது. அங்கே கூடி நடிகனும் ஞான கொழுந்தொன்று நல்கும். தட்சிணாமூர்த்தி அக்னியைப் போல ஞான ஒளியுடன் திகழ்ந்தார். அவர் யாக தீயில் இருப்பது போல ஞானத்தீயில் பிரகாசித்துக் கொண்டிருந்தார். முனிவர்கள் பயபக்தியுடன் அவரை அணுகி அமர்ந்தனர். தட்சிணாமூர்த்தி தன் சின்முத்திரையை கட்டை விரல் ஆள்காட்டி விரலுடன் சேருவது காட்டியவாறு தனது கால்களை மடக்கி அமர்ந்திருந்தார். அவர் எந்த சொல்லையும் பேசவில்லை. ஆனால் அந்த மௌன நிலையிலேயே முனிவர்களின் இதயங்களில் ஞானமாகிய கொழுந்தை, புதிய ஞான ஒளியை அவர் நல்கினார். முனிவர்களின் அனைத்து ஐயங்களும் தீர்ந்தன. அவர்களுக்குள் ஒரு புது விழிப்புணர்வு ஏற்பட்டது. இது வெறும் படிக்கும் அறிவல்ல, அனுபூர்வமான பேரறிவு. பணிகிலும் பார்மிசை பல்லுயிராதி. சனகாதி முனிவர்கள் தட்சிணாமூர்த்தியின் அருளை உணர்ந்து பூமியில் பல்லுயிர்களுக்கும் ஆதியாக விளங்கும் அந்த பரமகுருவை பணிந்து வணங்கினர். அவர் அவர்களுக்கு குருவாகி அவர்களின் வாழ்வின் நோக்கம் என்ன என்பதை உணர்த்தினார். உலகில் பற்றுக்களிலிருந்து விடுதலை பெறும் வழியை காட்டினார். தணிகினும் மண்ணு பல் அண்ணல் செய்வார். முனிவர்களின் மனதில் இந்த உலகியல் ஆசைகள், கர்ம வினைகள் அனைத்தும் ஞானத்தினால் தணிக்கப்பட்டன.
அவர்களின் மனம் அமைதி அடைந்தது. அதன் பிறகு அவர்களுக்கு ஞானத்தை அருளிய அந்த அண்ணல் அவர்களை மீண்டும் உலகியல் கடமைகளில் ஈடுபடுத்தி உலக நன்மைக்காக அவர்களை மண்ணு பல், அதாவது நிலை பெறச் செய்தான். அதாவது அவர்களுக்கு ஞானத்தை அருளி அவர்களை சன்மார்க்கத்தில் நிலைநிறுத்தி அவர்களுக்கு மூலமாக உலகிற்கும் நன்மைகள் விளையுமாறு செய்தார். உலகிற்கும் நன்மைகள் விளையுமாறு செய்தார். இந்த கதை சிவபெருமான் எப்படி தட்சிணாமூர்த்தியாக வந்து மௌனத்தின் மூலமே பேரறிவை அருள்கிறான் என்பதையும், தன்னை அணுகும் பக்தர்களுக்கு ஞான ஒளியை அளித்து அவர்களின் அறியாமையை போக்கி இறுதியில் அவர்களை நல்வழியில் நிலை பெறச் செய்கிறான் என்பதையும் இந்த திருமந்திர பாடலின் வழியாக படம் பிடித்து காட்டுகிறது. அணுகினும் சேவனும் அங்கியில் கூடி நணுகினும் ஞான கொழுந்தொன்று நல்கும் பணிகிலும் பார்மிசை பல்லுயிராகி தணிகினும் மண்ணு பல் அண்ணல் செய்வானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.